ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது என்னடா குழம்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, அற்புதமான குழம்பு தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தயிர், உங்கள் வீட்டில் எத்தனை நபர்கள் இருந்தாலும் பரவாயில்ல, அத்தனை நபருக்கு தேவையான தயிர் எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு கத்து கருவேப்பிலை அந்த தயிர் கூடயே சேர்த்துக்கிறங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு கட்டு கொத்தமல்லியும் அதில் போட்டு சேர்த்துக்கிறங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறங்க. உப்பு போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து ரொம்பவே வந்து சூப்பரான ஒரு குழம்பு அப்படின்னு கூட சொல்லலாம். இது வந்து வாரத்துக்கு நீங்கள் 3-4 தடவை வந்து எடுத்துக்கிறங்க. உங்கள் உடம்புக்கு ரொம்பவே வந்து நல்லது. ஏன்னா இதில் போட்ட எல்லாமே வந்து ரொம்பவே சூப்பராக நம்ம முடியை கருமையாகக்கூடிய ஒரு அற்புத மருந்து தான். அப்புறம் நீங்கள் கடாயை சூடு பண்ணிட்டு அது கூடவே பட்டை மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சம் கடுவுளுந்து போட்டுட்டு அந்த சூடு பண்ணதை அப்படியே இறக்கிடுங்க. தாளித்ததை அப்படியே இறக்கிட்டு அது கூட நீங்கள் வந்து இந்த மோரை ஊற்றிட்டீங்க அப்படின்னா சூப்பரான மோர் குழம்பு ரெடி ஆயிரும். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.